Mayura Bandham viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astrologer reiki grand master Nandini பேசுகிறேன். குருவடி சரணம். என் அன்பு செல்வங்கள் அனைவருக்கும் இன்றைய பதிவில் வருகின்ற ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை அன்று குருவானவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியானது மாலை ஐந்து ஒன்று மணிக்கு துலா லக்கினத்தில் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் அவரவர் பெயர்ச்சியாகின்றார். அன்றைய தினம் புதன்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருவது மிகவும் சிறப்புடையதாகும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மேஷ ராசிக்கு தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குருவானவர் பெயர்ச்சி ஆகின்றார். ஆகவே இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் மேஷ ராசிக்கு என்ன பலன் ஏற்படுகின்றது என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் மேஷ ராசிக்கு சொல்வாக்கும் செல்வாக்கும் பெருகும், தனவரவு அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிகழும், சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கும், சென்ற இடமெல்லாம் வெற்றி வாகை சூடுவீர்கள், செயற்கரிய செயலை செய்து சாதனை படைப்பீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது சற்று கவனமாக செல்வது நன்மை பயக்கும். நீங்கள் ஒருமுறை ஆலங்குடிக்கு சென்று குருவை வழிபாடு செய்வது நன்மை பயக்கும். அதுபோல திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு பாலபிஷேகம் செய்வது மிகுந்த நன்மை பயக்கும். தேவனாஞ்ச ரிஷிம்னாஞ்ச குரும் காஞ்சன சன்னிபம் புத்தி பூதம் த்திரிலோகேசம் தம்நாமம் ப்ரகஸ்பதிம் என்ற குருவின் ஸ்லோகத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லி குருவை வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் நன்மை பயக்கும். இந்த பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.